Himalayan வணக்கம். இப்ப நம்ம வந்து அதை easy wall panel, concrete wall panel, light weight பேனல்களால ஒரு கட்டடம் எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. Renocon வால் பேனல் இதுக்காக நம்ம பயன்படுத்தணும். பாருங்க, ஷெட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்டடம் எப்படி கட்டினதுக்கு அப்புறம் உள்ள தோற்றத்தை இப்ப நீங்க பாக்குறீங்க. முதல்ல பார்த்தது கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள தோற்றம், இது கட்டினதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ரெண்டே நாள்ல அந்த வேலைகளானது முடிஞ்சிருச்சு. வெளியில மொத்த ஏரியா, அந்த இடத்துக்கும் அந்த ஏரியாவுக்கும் வாலுக்கும் அவங்க வந்து வால் புட்டி தடவி இருக்காங்க. நம்ம ஜாயிண்ட்ல மட்டும் தான் தடவி கொடுப்போம். இப்ப கட்டுமான வேலைகளை நம்ம துவக்கியாச்சு. பாருங்க, இது வந்து கிரானைட் கட் பண்றது இல்ல டைல்ஸ் கட் பண்ற அந்த மிஷினை வச்சுதான் கட் பண்ண கட் பண்ண முடியும். இந்த பேனல்களை ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு திக்னஸ்ல, அதாவது ஐம்பது எம்எம் எழுபத்தஞ்சு எம்எம் தடிமன் கொண்ட பேனல்கள் மார்க்கெட்ல கிடைக்குது. அதை வச்சுதான் நம்ம கட்டி கொடுக்கோம். இது ரெண்டு அடிக்கு பத்து அடி உயரம் கொண்ட பேனல் வந்து எண்பது கிலோ எடை கொண்டது. அதே மூணு இன்ச்சு திக்னஸ் கொண்ட எழுபத்தஞ்சு எம்எம் திக்னஸ் கொண்ட பேனல்கள், தடிமன் கொண்ட பேனல்கள் வந்து அதோடைய எடை நூத்தி இருபது கிலோ. அதே போல எளிதாக அதை உடைக்க முடியாது, அதே போல தீ பிடிக்காது. பாருங்க, மிக கடினமான ஒரு கட்டிங் மிஷின் வச்சுதான் அதை கட் பண்ணி அதை மாட்ட முடியும். அதுக்கு தேவையான ஒரு டெக்னீஷியன் தான் அந்த வேலையை செய்ய முடியும். அதே போல கீழே ஒரு ஜிஐ சேனல் மாட்டுவோம், மேலே ஒரு ஜிஐ சேனல் மாட்டுவோம். அதுக்கு இடையில தான் அந்த பேனல்களை மாட்ட முடியும். வெர்டிக்கல் இன்டர்லாக்கிங்ல அது ஒன்னோட ஒண்ணு மாட்டிக்கிடும். அதான் பிணைஞ்சு நேர நேரான உயரத்து உயரமான அந்த பேனல்கள்ல வெர்டிக்கலான உள்ள, அதாவது அந்த உயரத்துல உள்ள இடங்கள்ல அது வந்து ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சு மாட்டிக்கிடும். அதுக்கப்புறம் அந்த இடைய இடையில வந்து வால் பூட்டி தடவி நாங்க டேப்லாம் ஒட்டி கொடுத்துருவோம். அது எந்த அதை வெளியில மழை பெஞ்சாலும் சரி அல்லது வெளியில இருந்து தண்ணி ஊத்துனாலும் அது உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மிக வலிமையான ஒரு தோற்றத்தோட இருக்கும். அது எப்பயுமே ஒண்ணுல இருந்து ஒன்னை கழட்டி எடுக்க முடியாது. ஒரு பத்தடிக்கு ஒரு பீமோ காலமோ தேவை அதை மாற்றுறதுக்காக. அதே போல உயரம் பதினாலு அடி பதிமூணு அடிக்கு மேல மாட்டினா பத்தடியில ஒரு பீம் தேவைப்படும். ஸ்டீல்லையோ காங்கிரீட்லயோ பீம் இருக்கணும். அப்பதான் அதை வந்து தொடர்ந்து எத்தனை மீட்டர்னாலும் சரி எத்தனை மாடினாலும் தொடர்ந்து கட்டிக்கிட்டே போகலாம். இது ஹோட்டலுக்காக இது நம்ம அது கட்டி கொடுத்தது. அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் அது கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள தோற்றத்தையும் காட்டினேன், கட்டிக்கிட்டு இருக்க தோற்றத்தையும் உங்களுக்கு தொடர்ந்து நான் காட்டிக்கிட்டே வரேன். பாருங்க, இது கட்டினதுக்கு அப்புறம் பேனல்களை மாட்டினதுக்கு அப்புறம் அது ஜாயிண்ட்ல வந்து ஜாயிண்ட் வா அதாவது லீக் ப்ரூஃப் காம்பவுண்ட் நம்ம தடவி கொடுத்துட்டோம். அதை போய் டேப் ஒட்டி கொடுத்தாச்சு. இந்த வெளியில இருந்து தண்ணி உள்ள போகாது. அதுக்கப்புறம் அவங்க கட்டடம் மொத்தமே வால் புட்டி அவங்க தடவிக்கிட்டாங்க அவங்களுடைய தேவைக்காக. பொதுவாக தடவ வேண்டிய அவசியம் தேவைப்படாது. ஏன்னா அது தோற்றமே வலுவலுன்னு தான் காணப்படும். அதுக்கு மேல நீங்க நேரடியா பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஆனா அந்த கஸ்டமர் அவருக்கு தேவை அப்படிங்கிறனால அது மொத்தமா வால் பூட்டி தடவிக்கிட்டாங்க. பாருங்க, அந்த கடைசியில உள்ள காணொலி வீடியோல வால் புட்டி தடவை போட்டிருக்கோம். நடுவுல நாங்க த தடவுன ஜாயிண்ட் வால் புட்டி தெரியும். அதுக்கு முன்னாடி ஜாயிண்ட்ல வால் புட்டி தடவுறதுக்கு முன்னாடி அந்த பேனல்கள் மாட்டினதோட தோற்றம் முதல் வீடியோ காணொலியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அல்லது காங்கிரீட் வால் பேனல், அப்படி இல்லைன்னா ஈசி பேனல், இப்படி இந்த பேனல்களால் கட்டுற கட்டுற கட்டடத்தை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஆயிரம் சதுரடி கொண்ட ஒரு கட்டடம். அதாவது ச செவருடைய சதுரடி கிட்டத்தட்ட ஆயிரம் சதுரடி கொண்ட கட்டடத்தை இப்போ கட்டி முடித்த பின்னாடி பிரைமர் அடித்த பின்னாடி இப்போ உள்ள உள்ள தோற்றத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மிக அழகான தோற்றத்தோடு இது காணப்படுது. அதே போல் இதை கட்டுறதுக்கு மிக சில நாட்களில் இதை கட்டி முடிச்சிடலாம். ரெண்டே நாளில் நாங்கள் அந்த கிளைண்ட்டுக்கு நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் வந்து ரெண்டே நாளில் கட்டின கட்டடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஜன்னலுக்காக வெட்டப்பட்டது, பேனல் வச்சு அடைச்சது. இது வாசல், நீங்கள் பார்த்தா தெரியும். வாசலில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தோற்றம் இல்லை பேனலை வச்சு கட்ட முடியும். இங்கே பார்த்தாலே தெரியும், இப்படி கட்டிடலாம். அதே போல் ஜன்னல்களுக்கான அமைப்புகளும் இதில் கட்டி முடிச்சிடலாம். நீங்கள் பார்க்கிங்க ஜன்னல், ஜன்னலுக்கு இதை போல் வந்து இந்த மாதிரி நம்ம கட்டிடலாம். இதை வந்து அதே போல் ரெண்டு ஜன்னல் இவங்க வச்சுருக்காங்க. ரெண்டு ஜன்னலுக்கும் நம்ம அந்த வசதியை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். இது எல்லா இடத்துலையுமே மூணுக்கு மூணு அமைப்பு கொண்ட டியூப் செ டியூப் செக்ஷன் வந்து எல்லா இடத்துலையுமே வெற்றி, அதாவது வெற்றிகளாக மாட்டி இருக்குது. அதே வந்து அவங்க தொழிலை ஈ ஒரு எளிதான முறையில் மிக குறைந்த செலவில் அதே போல் வேகமாக அவங்க தொழிலை துவக்கிக்கிட முடியும். அதுக்காக அவங்க தயாராகிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த கட்டத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டே தெரியாது. பாருங்கள், இந்த கட்டடத்தில் எந்த எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட்டு தெரியாது. இது எல்லாமே ஒவ்வொரு பே ரெண்டு அடி பேனல் வச்சு கட்டினது. உயரம் வந்து பதினா பன்னெண்டு அடி. எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் தெரியுதான்னு பாருங்க. எங்கேயுமே நீங்கள் ஜாயிண்ட்டை பார்க்க முடியாது. பெயிண்ட் அடித்ததுக்கு பின்னாடி எப்படி செங்கல் வச்சு நம்ம கட்டுறோமோ அதே போல் இந்த கட்டடமானது உங்களுக்கு கட்டினதுக்கு பிறகு தோற்றம் அளிக்கும். அதே போல் வலிமையானது, தீ பிடிக்காதது, மழை தண்ணீரால் பாதிக்கப்படாதது, பூகம்பத்தால் பாதிக்கப்படாதது, நீண்ட ஆயுள் கொண்டது. ஐம்ப ஐம்பது ஆண்டுகள் காலகட்டத்தில் இதை வந்து ஐந்து தடவை ஒரு இடத்துல இன்னொரு இடத்த கழட்டி மாட்டிக்கலாம், எடுத்துகிட்டு போயிடலாம். இது தேவையில்லைன்னா கழட்டிக்கலாம், இல்லை இந்த இடத்துல இதை கழட்டி இங்கே மாட்டணும் அப்படின்னு சொன்னால் மாட்டிக்கலாம், இல்லாட்டி வேறு இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், நம்ம தேவையில்லை இந்த பில்டிங் அப்படின்னு சொன்னால் மாட்டிக்கலாம். அப்படினால இது வந்து மிக எளிதான ஒரு கட்டடம். அதே போல் சில நாட்கள் கட்டி முடிச்சிடலாம். உங்கள் தொழிலை வந்து வேகமாக துவக்கிடலாம். ஒரு லாபகரமான கட்டுமான அமைப்பாக இருக்குது. இது தேவைன்னா kaappulink builders எங்களை தொடர்பு கொள்ளுங்க. திரையில் உள்ள எங்கள் என்ன உடனே தெ தென்னிந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் எங்கேனாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து சில நாட்கள் உங்களுக்கு கட்டி கொடுத்தோம். உங்கள் தொழிலை துவக்கிடலாம். இல்லை நீங்கள் வாடகைக்கு கொடுத்துடலாம் அந்த கட்டடத்தை. அப்படி இல்லை வீடு கூடி போயிடலாம், பால் காய்ச்சிடலாம் உடனே. இப்போது உள்ள கொத்தனார், சித்தாள், லேபர் இப்படின்னு சொல்லி ஆளுங்க கிடைக்காத இந்த காலகட்டத்தில் அதே போல் மணல், சிமெண்ட்டு, செங்கல் எல்லா எல்லாமே விலை கூடி இருக்க கட்ட க கட்டத்துலேயும் அதே போல் இட வசதி கட்டடத்தை சுற்றி உங்களுக்கு கிடைக்காது கட்டுறதுக்கு. இது சில நாட்களில் உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுனால உங்களுக்கு எளிதாகிடும், அதே போல் ஈஸியாகிடும், மிக குறைந்த செலவில் ஆகிடும். உங்களுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உடனே நாங்கள் கட்டித்தரோம். kaappulink builders. நன்றி.